கழுத கையா என்ன ஆமா அதுக்கு ஓடுறதுக்குள்ள சக்தி இருக்குன்னா பாத்துட்டு பேசுறேன் கேட்காம

ஒற்றுமால அங்க பழட்டம் அடிச்சு தள்ள அரையடி நவரமாட்ட துடிதா துடிச்சு ஒளியாடுறேன் அண்டா காதான் அப்புறாகவும் திறந்தெடுத்து ம்ப்பு தகுக்கும் மூட்டிட்டு சீசே சம்பா எங்கே அருந்தாதான் ஏதாவது வந்தாங்க ஆரம்பிச்சா த்துக்கு பின்னால ஒழிஞ்சுக்கிட்டு கருதையோட கண்ணா உச்சி விளையாடுக்கிய சமயம் கூட போகாத இளந்தறியில் போக வேண்டோ அண்டா தா

நான் என்ன கேட்கிறது ஏய் எதா பெரிய புல் தடி இது வரே மச்சான் எங்க போறேடா வா வைரம் வந்து தங்கம் தங்கம் வந்தி வைரத்து இதுதான் எந்த பாஜாஜி இதுதான் கஜானா அப்படியா உலகத்தில் உள்ள கம்பிகள்லாம் இங்க

சொல்லக்கூடாது முடிவு அல்ல இது உனக்கு நல்லா இருக்கா பிறகு வைத்த பணம் என்ன காணம் நானும் அதே யோசனை மூச்சு விடாம வேலை செய்ய வேண்டாமா வேண்டாம் மூச்சு விட்டு விட்டே வேலை செய் இல்ல என்ன அவருக்கு யார் பதில் சொல்ற என்னது உண்மையா உன் மக்கள் கல்விக்கும் போனது என்ன தொடர்பா சரி கேவளவு நேரம் யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்கறேன் நீ யார் இந்த கேள்வி கேட்க நான் யார் பதில் சொல்ல ஏன் கேட்ட எதுக்கு கேட்ட என்னத்துக்கான கேட்ட வேலைக்கு போன ஆம்பளை வீட்டுக்கு வர புள்ள கேட்டு பேசாதே நீ சரி இந்த மூட்டை என்கிட்ட பேச மூட்டை கிட்ட போகாதே அமைதி அமைதி முடியுது தௌரத்தம் கழிச்சியா இப்ப கார் பதேக்கால் பஹூக்கார் கௌலக்கார் என்னன்னா இதெல்லாம் சாக்குள்ள இருக்கிறத பார்த்தா ஊக்கு மேல கைய விட்டீங்க அவ்வளவு இதுகளெல்லாம் எப்படி என்ன கிடைத்தது ஆண்டவன் தந்த பறை கருணை இவ்வளவு தாராளமாக இருந்ததில்லை அதிர்ஷ்ட வருமானம் நம்ப மாட்டேன் உடலில் வலிமையும் பாலில் கூடுமையும் இருக்கும் போது பணம் இந்த வழி எனக்கு புரிகிறது வஞ்சனைக்கும் துரோகத்திற்கும் காரணமான இந்த பணம் நமக்கு வேண்டாம் இரும்பாக்கு இன்பத்தை கசப்பார்க்கும் இந்த பணம் நமக்கு வேண்டாம் வீட்டு அமைதி போய்விடும் இது சொந்தமானதும் இதுவரை என் கத்தி நியாயத்திற்கு போராடி இருக்கிறதே தவிர துரோகத்துக்கு துணை செய்ததில்லை இவ்வளவு நாட்கள் என்னுடன் பழகும் என் மனம் தெரியவில்லை பரவாயில்லை அயேஷா மர்ஜியா எங்க மர்ஜானா மர்ஜானா இதெல்லாம் இதுவும் ஆயிரமா இல்ல கண்ணாடி அதுல அவங்க லட்சணத்தை பாக்கல ஆளை பாரு பப்பாளப்பன பழப்பழ பண்ண டால அடிச்சு கண்ணை தெரிஞ்சது எதுவும் வயிறமான இது திட்டலையா ஆமா அடுத்து பாத்துறான் அண்டா எதாவது பண்ணலாம் கொஞ்சம் புளிய போட்டு பேஞ்சுப்பாரு காவப்பட்ட வேலை தனக்கில்லாத பொருள்கள் கிடைக்கட்டும் உன் வீட்டை அதிர்ஷ்டம் தேடி வந்திருக்கும்போது உன் கண்கிலே ஏன் இந்த கவலை ஏன் இப்படி சரியான வந்து விட்டாய் ஒளி வந்தது உருளைக்கு என்ன வேலை അമേതിയെ തോൽവിയും ഇതിൽ താൻ ഉണ്ടിഷ്ട ചക്രമുരൻ വേഗത്തിൽ എന്നെ പോകുന്ന അനേത ചെടികൾ അതിൽ സിക്കി അയ്യ വേണ്ട മങ്കാൾ തഴത്തത് അതിർഷ്ടം ഒരു പോരാത് ഇളക്കമാട്ടേ മാറ്റിയാണ് എതിർക്കാറ വാഴ സിമ്പ കാവ്യമാണെന്ന് ഉണ്ടാ സിപ്പോൾ வாழ்த்துகளும் வரவேற்புகளும் ஆமாம் தான்களும் அந்த புவி உலக தழவிகளும் உங்களை அறிமுகம் செய்து கொள்ள காட்டிருப்பார்கள் இப்போது நீங்கள் என்னிடம் படிக்கும் காதற் காவியம் அப்பொழுது ஏரியேடாக காற்றில் பறக்கும்

தாங்களே கண்டுமாங்களே நீங்களே கண்டுமாங்களே thank <laughs> you இங்கனா இன்பவான் என்ன காணுவோ அன்புனாலே வந்து தேடா இஞ்சினோ இன்பவான் என்ன காணுவோ மாதிரியா முன் காதலே மாத செல்லு வந்து தோகிலே மாதிரியா முன்னகாரே மாத சென் தோகிலே மாத